டிவி நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன் ஓம் நம சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் இந்த காலகட்டத்துல காயம்பட்ட சிங்கம் மாதிரி கட்டுண்டு கிடக்குறீங்க என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட வலையில சிக்கி இந்த சூழ்ச்சி அப்படிங்கறது உறவுகளால இருக்கலாம் அடுத்த மனிதர்களால இருக்கலாம் அல்லது சூழ்நிலையால இருக்கலாம் ஆனா ஏதாவது ஒரு சூழ்ச்சி வலையில பின்னப்பட்டு இந்த காலகட்டத்துல செய்வது தெரியாது வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் என் அன்பு மேஷராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய பிரபஞ்ச விதி இந்த காலகட்டத்தில் அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்ல சொன்னதை இங்கே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்ன புரிஞ்சுக்கணும் நீங்க கொடுத்து வைத்தவர்கள் இந்த வீடியோவை பார்க்க வந்துட்டீங்கள அதனால நீங்க கொடுத்து வைத்தவர்கள் இந்த பிரபஞ்சமும் இந்த கிரக அமைப்புகளும் அந்த ஈசனும் உங்ககிட்ட சொல்ல வந்ததை நான் சொல்ல வந்திருக்கேன் அதாவது அவர்களுடைய ஒரு மீடியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன சொல்ல சொன்னாங்களோ இந்த மூவரும் அதாவது பிரபஞ்சம் கிரகங்கள் ஈஸ்வரன் இந்த மூன்று பேரும் என்ன சொல்ல வந்தார்களோ அதை உங்ககிட்ட சொல்றதுக்காக வந்திருக்கேன் என்ன கொஞ்சம் அனுமதிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இதை தொடர்றேன் ஓகே இந்த காலகட்டத்தில் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா ஏழரசனி இந்த ஏழரசனி எப்படாப்பா போவோம் அப்படின்னு மூச்சை கையில பிடிச்சிட்டு இருக்கீங்க அதுக்குள்ள சோர்ந்து போயிட்டா எப்படி இப்ப வந்திருக்கிறது முதல் சனிதான் இரண்டரை ஆண்டுகள் இன்னும் ஒன்றரை வருஷமே முடியல நான் எங்க வந்து யாரு கிட்ட அப்படின்ட்டு அந்த மாதிரி மேஷ ராசி நண்பர்கள்டா இந்த விதி விளையாடணும் அந்த விதிக்கே பாடம் சொல்லக்கூடியவர்கள் அந்த விதியவே திரும்பி ஓட வைக்க கூடியவர்கள் வீரமும் தன்னம்பிக்கையும் தளராத கொண்ட என் அன்பு மேஷராசி நண்பர்களே தோழிகளே இந்த வருஷத்துக்குள்ள சோர்ந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் ஐந்து ஆறு வருடங்கள் பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு அதுக்குள்ள எப்படி என்ன தெரியுமா நீனா நானா ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு புளி கொகைக்குள்ள தள்ளி விட்டா ஒரு தள்ளி களத்தில் மிருகங்கள் சூழ்ந்திருக்கும் குள்ள நரிகள் சூழ்ந்திருக்கும் கொடூரர்கள் சூழ்ந்திருக்கும் ஒரு போராட்டக் களத்துக்குள்ள உங்களை தள்ளி விட்டா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்ன செய்யறதுனே தெரியல ஒரு நாற்பது வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும் அனுபவம் இருக்கும் ஆனா ஒரு பதினெட்டு வயது இருபது வயது இருபத்தி ஐந்து வயது உள்ள நண்பர்கள் திசை தெரியாத காட்டுக்குள்ளார விட்டது மாதிரி மிருகங்களின் கூடாரத்துக்குள்ளார விட்டது மாதிரி செய்வதறியாமல் திகச்சு போயிருக்கீங்க ஏதோ ஒரு சூழ்நிலை ஆக்கி வச்சிருக்கோம் ஒரு நோயா இருக்கலாம் பெரிய வேலை மிஸ் பண்ணிருக்கலாம் ஒரு தொழில பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம் ஒரு விபத்தால முடங்கி போய் வீட்டுல இருக்கலாம் அல்லது சூழ்ச்சி வலையால் பின்னப்பட்டு கோர்ட்டு கேஸ் ஜெயில் இப்படி கூட முடங்கி இருக்கலாம் அல்லது ஒரு பெரிய அவமானத்தை சந்தித்து வீட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம் ஏதாவது ஒரு வகையில மேஷராசி நண்பர்கள் சிக்கிக்கிட்டு சின்ன செய்வதறியாமல் இந்த வந்திருக்கீங்க அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்பின செய்தி என்ன தெரியுமா யாம் இருக்க பயமேன் அந்த சரவணன் இருக்க பயமேன் உங்கள் அதிபதி முருக பெருமான் இருக்க பயமேன் அப்படின்னு ஈஸ்வரன் சொல்லி அனுப்பி இருக்கிறார் இப்ப உங்களுக்கு அந்த பயம் இருக்குமா பாதி பயம் போயிருக்கும் உண்மைதானே அதாவது எதற்கும் கவலைப்படாதீர்கள் உங்களுடைய தற்காப்புக்கு உங்கள்டே ஆயுதம் இருக்கு எந்த ஆயுதம் ஒரு தன்னம்பிக்கை தைரியம் எதற்கும் தளராத மனம் உங்ககிட்ட அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்பியிருக்கிறார் உங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான் கூட இருக்கும்போது அந்த தைரியம் கூட இருக்கும்போது நீங்க ஏன்

உங்களுக்கு கட்டளை இட்டு விட்டார் உங்களுடைய எதிரிகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் துரோகத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு முடிவு காலம் வைத்தாகிவிட்டது முடிவு வந்துருச்சு முடிவு எதுக்கு மேல என்ன செய்யணும் உங்களுடைய ஆட்டம் மிக மிக முக்கியம் இருக்கிறது நீங்க தான் உங்களை காப்பாத்துறதுக்கு இன்னொரு ஹீரோ மாட்டார் உங்க படத்துக்கு அப்ப உங்க ஹீரோ யாரு தமிழ்நாடுலையும் பாத்திருப்பீங்க உங்க ஹீரோ புது அவதாரம் எடுத்து வந்து விட்டார் அப்படின்னு அந்த ஹீரோவே நீங்க தாங்க யாரு நீங்க தான் உங்களுக்கு ஹீரோ உங்க வீட்டுக்கு ஹீரோ உங்க குடும்பத்துக்கு ஹீரோ உங்க கணவன் மனைவிக்கு ஹீரோ உங்கள் பெற்றோர்களுக்கு ஹீரோ உங்கள் எதிரிகளுக்கு ஹீரோ துரோகிகளுக்கு ஹீரோ இந்த உலகத்துக்கே நீங்க தான் ஹீரோ அப்ப அந்த ஹீரோவை தோற்கடிக்க முடியுமா எப்படி சினிமாவில் ஹீரோ எது செஞ்சாலும் சரியாகத்தான் இருக்கும் ஹீரோ ஹீரோ தவறு செய்தாலும் பக்கம் நியாயம் இருக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அங்க யார் ஜெயிக்கிறது ஹீரோ தான் உங்களுடைய முடிவை நீங்களே தெரிஞ்சுக்கீங்க புரிஞ்சுக்கீங்க அப்ப உங்களால உங்க படத்துல அதாவது இந்த வாழ்க்கை வெற்றி சரித்திரத்தில் ஜெயிக்க முடியும் ஏப்பா ஹீரோ நீங்க தாங்க உங்களுக்கு இன்னொரு ஹீரோ தேவையில்ல இன்னொரு ஹீரோ வரவும் மாட்டாங்க ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே அவங்கவுங்க ஹீரோ தான் அவங்கவுங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு இங்க நடக்கிற ஓட்டப்பந்தயத்துல இங்க நடக்கிற ஒரு போர்ல இங்க நடக்கிற கேம் அவங்கவுங்க தான் ஜெயிப்பாங்க உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த உலகத்துல யாரும் பிறக்கல உங்களை ஜெயிச்சு நீங்க வெற்றி வகை சூடுறதுக்காக இங்க யாரும் உழைக்கல எல்லாருக்குமே ஒவ்வொரு கஷ்டம் ஒவ்வொரு அனுபவம் ஒவ்வொரு முயற்சி ஒவ்வொரு அதிர்ஷ்ட வாழ்க்கை நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கைய தூக்கி நிறுத்தறதுக்கு உங்களால தான் முடியும் இங்க எந்த ஹீரோவும் வர போறது இல்ல மேஷராசி நண்பர்களே தோழிகளே உங்களுக்கு ஹீரோ நீங்க தான் இனிமே என்ன பண்ண போறீங்க சொல்லி அடிக்க போறீங்க சொல்லி அடிச்சே நடி அடிச்சே நத்தி அடிதான் அடி அடிப்பீங்களா இனிமே தலை தெறிக்க ஓடணும் யாரு எதிரிகளோ துரோகிகளோ அல்ல உங்க முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள் என் போயிடுச்சு கூலா மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்க சரிதானே என்பா நேத்து எனக்கு ஒரு லட்சம் நஷ்டம் ஆயிடுச்சு நீங்க உங்களால முன்னேற முடியும் உங்களால ஜெயிக்க முடியும்னு கதை விட்டுக்கிட்டு இருக்க சரிதானே என்பா நேத்து விபத்தாயி ஒரு காலில் காயம் நான் இருக்கு இப்ப நீ போய் எழுந்து நடந்து ஓடுங்க அப்படின்னா ஊக்கம் கொடுத்து சரிதானே தான் பிரச்சனை நடந்து என் என் பொண்டாட்டி கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க இப்ப போய் நல்ல காலம் அதிர்ஷ்ட காலம் யோகம் வரப்போகுதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்க சரிதானே தானே சொல்ல வரீங்க எது எப்படி வேணாலும் இருக்கலாம் ஏழரை சனி ஒன்றரை வருஷம்தான் ஆகியிருக்கலாம் வந்து ஆனாலும் இறைவன் கொடுத்த வரம் என்ன நண்ப மேஷராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் சூசகம் என்ன இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் சொல்வது என்ன இது வந்து ஒரு புதையல் மாதிரி ஜெயிக்க புதையல்யிக்க போ இந்த இருந்து இப்ப இருக்கிற இந்த கண்டத்திலிருந்து இந்த வாழ்வா சாவா போராட்டத்திலிருந்து வெளியில வர போறீங்க வேலை இந்த கிரக அமைப்புகளுடைய வேலை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அதைத்தான் சொல்ல வராங்க இப்ப கடல்ல ஒரு நீச்சல் போட்டியில கலந்துக்கிறீங்க அப்ப என்ன செய்வாங்க பாதுகாப்பு கருவிகள் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும் இல்லையா அதுபோலத்தான் இந்த களத்துல உங்களை தள்ளிவிட்ட அந்த இறைவனே உங்களுக்கான பாதுகாப்பாக தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தளராத மனதையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறார்கள் அதைத்தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன் சரிங்க என்ன விஷயம் எப்படி எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து மீளத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு வாங்க இல்லைங்க இந்த காலகட்டத்தில் மேஷ மேஷராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் நான் இப்ப பேசுற இந்த நிமிஷம் ஒரே வீட்டில் நான்கு கிரகங்கள் உட்கார்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா இந்த மேஷராசி இவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தூக்கி நிறுத்துறது இவங்க பிரச்சனையை எப்படி தீக்கிறது இவங்க குடும்பத்தை எப்படி சேர்க்கறது இவங்களுக்கு எப்படி நல்ல வேலை கொடுக்கறது இவங்க தொழில எப்படி லாபத்தை கொடுக்கிறது இவங்களுக்கு இப்ப என்னென்னலாம் தேவை அதெல்லாம் எப்படிலாம் கொடுக்கலாம் மிக

அந்த நியூஸை விட பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த பிஜிஎம் இருக்கேன் நம்மளை மிரட்டி விட்டுறோம் என்னமோ ஏதோன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி ஆக்கிடும் நம்மளை அந்த மாதிரி யோசிச்சிங்க இந்த நான்கு கிரகங்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை எப்படியெல்லாம் தூக்கி விடலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்திருக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க ஒரு பாயிண்ட்டை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதை பாசிட்டிவாகவும் எடுக்கலாம் நெகட்டிவாகவும் எடுக்கலாம் இல்லையா இப்போ இந்த நான்கு கிரகம் உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கு நல்லது ஏதாவது செய்யலாமா அப்படின்னு முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு சொல்றேன் இந்த கிரகம் உங்களை சோதிக்க வந்திருக்கு உங்க குடும்பத்துல வாழ்க்கையில எந்த நிமிஷத்தையும் பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம் நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம் பாசிட்டிவா எடுத்துக்கிறவங்க மூளை டக்குனு சுறுசுறுப்பாகிடும் நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை வந்துடும் அவங்க நல்ல பாதையவே தேர்ந்தெடுப்பாங்க அப்ப நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும் அங்க முன்னேற்றம் எப்படி இருக்கும் வெற்றி சரித்திரத்தை எழுதும் அதே நெகட்டிவா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிந்தனை எல்லாம் தப்பு தப்பாவே தப்பாகும் யாரையும் நம்ப மாட்டீங்க குறுக்கு வழியில மூளை வேலை செய்யும் அது பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்கும் நெகட்டிவா எந்த விஷயத்தையும் எடுக்காதீங்க இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன் இந்த நான்கு கிரகங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம் ஆனா நம்ம பாசிட்டிவா எடுத்துப்போம் அப்ப இந்த நான்கு கிரகங்களும் சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் புதன் இந்த நான்கு கிரகங்களும் உங்க வாழ்க்கையை தூக்கி தூக்கி நிறுத்தத்துக்காகவே வந்திருக்கு சரிங்க என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் எந்த வீட்டில் இந்த கிரகங்கள் சேர்ந்து மீட்டிங் போடுறாங்க வட்ட மேஜை மாநாடு போடுறாங்க அப்படின்னா ஏழாவது வீட்டில் சுகிரன் சந்திரன் செவ்வாய் புதன் ஏழாவது வீட்டில் மாநாடு போடுறாங்க எந்த வீட்டு அதிபதிகள் இரண்டாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி சுகிரன் அவரும் நான்காம் வீட்டு அதிபதி சந்திரனும் உங்களுடைய அதிபதி செவ்வாயும் மூன்றாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியான புதனும் குடும்பத்துல நிமிஷத்துல இருந்து சந்தோஷம் தான் ஒரே கும்மாளம் அதாவது ஏழாவது வீட்டுல இந்த நான்கு பேரும் இருக்காங்க ஏழாவது வீடு எதை சொல்லும் கணவன் மனைவி ஸ்தானத்தை சொல்லக்கூடிய அமைப்பு இந்த வீட்டுல சுக்கிரனும் செவ்வாயும் உங்கள் அதிபதியும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க அதே போல முயற்சி ஸ்தானாதிபதியும் எதிரி ஸ்தானாதிபதியும் சேர்ந்திருக்காங்க குடும்பத்துல சந்தோஷத்தை கொடுக்க போகுது பிரிந்திருந்த கணவன் மனைவி அப்பா அம்மா பிள்ளைகள் பெற்றோர்கள் இவங்க எல்லாம் ஒன்னு சேர போறாங்க அதுபோல கொஞ்சம் உங்களுடைய முயற்சி இனிமே புத்திசாலித்தனமா இருக்கும் வெறித்தனமா இருக்கும் எதுக்குமே இனிமே ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சு அடி எடுத்து வச்சீங்க எதிரிய உங்களுடைய கோபத்தாலும் உங்களுடைய உங்களுடைய உடல் வலிமையாலும் எதிர்க்க மாட்டீங்க எப்படி அறிவாலும் தந்திரத்தாலும் உங்களுக்கு இருக்கிற அந்த நேர்மையாலும் இனிமே நீங்க எதிரிகளை எதிர்க்க போறீங்க கடனை எப்படி எல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரப்போகுது நோயெல்லாம் இனிமே வேலை பார்க்க முடியாது உடனே கண்டுபிடிச்சிருவீங்க நீ தான் இருந்துகிட்டு இவ்வளவு ஆட்டம் போடலையா வா. இப்பவே உட்டி இப்படி உடனே மருத்துவரை பார்த்து அந்த நோயை விரட்டி அடிப்பீர்கள் உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இனிமே அறிவு பூர்வமாக செயல்படுத்தி அதில் வெற்றியை காண்பீர்கள் எல்லா அதுதான் எல்லாரோடையும் சேர்ந்திருக்கிறது யாரு உங்களுடைய அதிபதி வெறித்தனமா செயல்பட போறீங்க உங்க முன்னாடி இந்த தடை போட்டவங்க துரோகம் பண்றவங்க எப்படியாவது கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படியாவது வீழ்ந்து போக மாட்டானான்னு நினச்சவங்க எப்படியாவது இந்த அவமானம் நிலைச்சு போய் இவன் தலை காட்டாமலே மாட்டானா அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பதிலடியை இந்த கிரகங்கள் கொடுக்க போகிறது அதாவது முயற்சி நெருப்பா இருக்கும் குடும்பம் உங்க முன்னேற்றத்துக்கு துணையா இருக்கும் உங்களது கணவனும் மனைவியும் இணைஞ்சு நான் இருக்கேன் யாம் இருக்க பயமேன் அப்படின்னு தோல் கொடுப்பாங்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா மேஷ ராசி அப்படின்னால ஒரு துரதிர்ஷ்டங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துரதிர்ஷ்டம் ஏன்னா குடும்பத்தோட ஒட்டவே மாட்டீங்க ஏன் ஒட்ட மாட்டீங்க அநியாயம் பண்றவங்களா அப்படி இல்ல உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க உங்க வேகத்துக்கும் உங்க கோபத்துக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய அன்பு இருக்கு மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்கு மிகப்பெரிய ஒரு பாசம் இருக்கு ஒரு கடமை இருக்கு குடும்பத்துக்காகத்தான் நான் அப்படின்னு உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க உங்களது குடும்பத்தார்கள் அது கணவனாக மனைவியாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப பாசம் அப்படிங்கிறது கொஞ்சம்தான் ஆனா கூட இருக்கிறவங்க இந்த சமூகம் அல்லது நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவங்க உங்களை தான் நம்பி உங்களை வாழ்த்தி கொண்டிருப்பார்கள் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு துணை நிற்பீங்க குடும்பத்தை விட அரசியல் குடும்பத்தை விட ஊர் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் ஆனாங்க என்னங்க நடக்கணும் நாங்கள் என்ன செய்யணும் குடும்ப எங்களுக்கு வேணும் இந்த மாற்றம் எங்கே நடக்கணும் இப்போ தான் இந்த அறிவு புத்தி வேலை செய்ய போகுது சுக்கிரனோடு புதன் பகவான் சேர்ந்திருக்கிறார் அதாவது கணவன் மனைவி ஸ்தானாதிபதியும் குடும்ப ஸ்தானாதிபதியும் சுகிரன் அவர் புதனோடு சேர்ந்திருக்கிறார் உங்களது அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார் அதனால் உங்களை இனிமே புரிஞ்சுப்பாங்க உங்கள் பக்கம் இருக்கிற நாயத்தை தெரிஞ்சுப்பாங்க உங்களுக்கு துணையா இருப்பாங்க இதுவரைக்கும் எதிரியாக இருந்த உங்களது அண்ணன் தம்பி கூட அண்ணன் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்கு நாம தான் தெரியாம கோவப்பட்ட நம்ம குடும்பத்துக்காக நம்ம கணவன் அல்லது மனைவி பேச்சை கேட்டு இந்த மாதிரி தம்பி அவமானப்படுத்திட்டோமே அக்காவை அவமானப்படுத்திட்டோமே அண்ணனை அவமானப்படுத்திட்டோமே தங்கச்சி அவமானப்படுத்திட்டோமே இப்படி உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை அந்த உண்மையை இப்ப புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம் அதனால இப்ப நீங்க ஹீரோவாக போறீங்க இந்த படத்துல பல துரோகங்கள் நடக்கலாம் பல பிரச்சனைகள் நடக்கலாம் பல அதிரடி திருப்பங்கள் நடக்கலாம் ஆனா கடைசியில ஜெயிக்க போறது நம்ம ஹீரோ தான் என் அன்பு மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் தான் என்னைக்குமே நீங்க ஒண்ணு மட்டும் மறந்துட கூடாதுங்க ஒருத்தரை மட்டும் மறந்துடவே கூடாது அவரை மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த உலகமே உங்களை புதைத்து விடும் இங்க யார அடிச்சா வாழலாம் தான் கணக்கு நீங்க வேணா எல்லாரையும் நம்பலாம் எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பலாம் ஆனா யார் அடிச்சா வாழலாம் அப்படிங்கிற இந்த உலகத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க குறிப்பா யாரையும் நம்ப கூடாது நம்பி அலட்சியமா இருந்துட்டீங்க அப்படின்னா அத்தனை பேரும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி அந்தந்த நேரத்துக்கு ஏற்றது மாதிரி உங்களை பழிக்கடாவாக மாற்றுவார்கள் அப்ப இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிங்க இது நமக்கான நேரம் உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அல்லது என்ன பிரச்சனைகளை இப்ப இருக்கீங்களோ அதை பற்றின தேடல் இங்கே ரொம்ப முக்கியம் அதை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியே ஆகணும் ஏன்னா புதன் அந்த புத்திக்கு அதிபதி உங்கள் அதிபதியோடு சேர்ந்துருக்கிறார் இந்த நேரத்தில் நிறைய உண்மைகளை உங்கள் புத்திக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு வரும் நிறைய மனிதர்களை புரிய வைக்கும் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் சூழ்நிலை கைது யார் உண்மையானவர்கள் யார் துரோகிகள் அத்தனை பேரையும் உங்களால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் கையது நீங்கள் என்ன தெரியுமா உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் தளராத மனம் நூறு சதவிகிதம் உண்டு அதை மட்டும் நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்க ஜெயிக்கலாம் சரி நான் ஒரு விஷயம் சொன்னலாம் மறந்துட்டேன் யார நம்புறது எப்பொழுதுமே இவரை மட்டும் கைவிட்டாதீங்கன்னு சொன்னல யாரு முருகன் அந்த ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க ரொம்ப இருக்கீங்க எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க வேலை போயிடுச்சு தொழில பெரிய நஷ்டம் இனிமே வாழவே முடியாது எல்லாமே கைவிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கும் போது ஒரு அசிரியர் மாதிரி ஏதாவது ஒன்று உணர்த்தும் அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு வகையில என்னை வந்து நான் இருக்கேன் உனக்கு ஒரு ஒரு மணி நேரம் என் சன்னதிக்கு வா முடிஞ்சவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க முடிஞ்சவங்க சாமி மலைக்கு போயிட்டு வாங்க அப்படியே முடிஞ்சா திருத்தணி திருப்பரங்குன்றம் இப்படி ஆறுபடை வீடுகளுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்கு வருஷத்துல ஒரு நாளாவது போயிட்டு வாங்க இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி கஷ்ட காலம் இருக்கும் போது போயிட்டு வாங்க அப்படியே முடியலையா உங்க வீட்டு பக்கத்துல ஊருக்கு ஒரு கோவில் உண்டு அங்க முருகன் இல்லாத கோவில் இருக்காது போயிட்டு வாங்க அப்படியே முடியல என் கால் செயல்படல என் கை செயல்படல நான் என்ன செய்யறதுன்னு தெரியல எனக்கு வெளியிலே போக முடியல ஒன்றும் இல்லைங்க வீட்டில் ஒரு முருகன் போட்டா இருக்குமா வேண்டாம் ஒரு விளக்கு தெய்வம் கூட விளக்கு கூட இல்லாத வீடு இருக்காது நான் அந்த நம்பிக்கையில சொல்றேன் கண்டிப்பா பெண்கள் இருப்பாங்க வீட்டுக்கு வீடு அவங்க ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க தீபம் வச்சிருப்பாங்க அதுல ஒரு எண்ணெயை ஊத்தி அல்லது நெய்யை ஊத்தி இங்க தரமான சுத்தமான எண்ணெய் நெய் ரொம்ப முக்கியம் அதை ஊத்தி தீபம் ஏத்துங்க ஏன்னா சில பேர் வீட்டுல இன்னைக்கும் பூஜை அறை தனியா இருக்காது சாமி போட்டாலும் வச்சிருக்க மாட்டாங்க அதிகம் இங்க உங்களுடைய மேஷ ராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய குணமே தெரியுமா முதல்ல கடவுளை உங்கள் உங்க பூஜை அறை எங்க இருக்குனே தெரியாது கோவில் எங்க இருக்குன்னு தெரியாது எந்தெந்த கோவில் நம்ம போகணும் நம்ம ராசிக்குன்னு தெரியாது தெரிஞ்சு இருக்க மாட்டீங்க ஆனால் சில நேரத்தில் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு உலகம் இருக்குல்ல இது கொண்டு போய் தானா நம்மளை தள்ளிவிடும் உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையினுடைய கடைசி காலகட்டத்தில் கடவுளையும் தெய்வங்களையும் நம்ப ஆரம்பிப்பீங்க அந்த நேரத்தில் கடைசி வரைக்கும் கைவிட மாட்டீங்க வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான காலகட்டத்தில் தான் அதாவது எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தெய்வங்களை தேடக்கூடியவர்கள் அப்ப கண்டிப்பா பூஜை அறையில சாமி படம் இல்லைன்னா முருகன் படம் இல்லைன்னா அல்லது பூஜை அறையே இல்லைன்னா ஒரு இடத்துல தீபத்தை ஏத்தி வச்சிங்க முடிஞ்சா சூடம் சாம்பிராணி அகர்பத்தி அதுல பஞ்சகாவியத்துல உங்கள் வசதிக்கு ஏத்தது மாதிரி தரமான பூஜை பொருட்களை வாங்கி வச்சுக்கீங்க அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இங்க இருக்கிற நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்க ஜெய்ஷான் குட் பேபி நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் எல்லா விதமான பூஜை பொருட்களும் வச்சிருக்காங்க தரமான பூஜை பொருட்கள் நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன் அவங்க கூட டைப் வச்சிருக்கோம் கண்டிப்பா நீங்க பயன்படுத்தி பாருங்க அது மட்டும் இல்லை உணவுப் பொருட்கள் குடும்பத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள் தானியங்கள் இயற்கை முறையில் கிடைக்கிற தானியங்களை வச்சு கலப்படமே இல்லாமல் பிரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணாம மசாலா பிக்கிள் அதுபோல சத்து மாவு வெயிட் லாஸ் பவுடர் இப்படி பலவிதமான பொருட்கள் தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட நீங்கள் நீங்க பூஜை பொருட்கள் வாங்கிக்கிங்க சரி ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுடைய முருகப்பெருமானின் மந்திரம் ஓம் வண பவ எப்படி சொ தெரியுமா அவசரப்படக்கூடாது பயப்படக்கூடாது பதட்டப்படக்கூடாது மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு மணி நேரம் நம்ம முருகண்ட மன்றாடுவோம் பொறுமையா சொல்லுங்க உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ கணக்கு இல்ல உங்களுக்கு தேவைப்படுற அந்த பலனை கேத்தது மாதிரி எனக்கு இவ்வளவு சொன்னா போதும் எல்லாரும் சொல்லுவாங்க நானும் சொல்லியிருக்கேன் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க ஐம்பத்தி நான்கு முறை சொல்லுங்க நூத்தி எட்டு முறை சொல்லுங்க அப்படின்ட்டு இங்க என்ன சொல்ல வரேன் அப்படின்னா உங்களால முடிகிற வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுற அளவு நீங்க நம்பிக்கை அந்த அளவுக்கு வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓ சரவணபவ இப்படி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள் நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை உச்சரிச்சிட்டு நீங்கள் என்னென்னலாம் கேட்கணுமோ என்னென்னலாம் சொல்லணுமோ அன்பால் பேசுங்க முருகன் முன்னாடி உங்க முன்னாடி இருக்கிற மாதிரியே நினைச்சுக்கிட்டு பேசுங்க உண்மையிலேயே இன்னைக்கு முருகனை நம்புறவங்க அல்லது முருகனால் பலம் அடைஞ்சவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க நீங்களும் பேசுங்க உங்களையும் கைவிட மாட்டார் என்ன முருகா இப்படி பண்ணிட்ட நம்பி இருந்தீங்க அப்படின்னா உங்களைத்தானே நம்பினேன் நம்பலன்னா என்ன மன்னிச்சுக்க முருகா இது வரைக்கும் நான் நம்பாம விட்டுட்டேன் இனிமே நம்புறேன் என்னை கைவிட்டுறாத எது நடந்தாலும் என்னை கை விட்டுறாத எனக்கு நேரா வந்து நீ பிரச்சனையை தீக்க வேணாம் நான் பாத்துக்கிறேன் எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் வீரமும் இருக்கு நான் பாத்துக்கிறேன் ஆனா அந்த தன்னம்பிக்கை தைரியம் தளராத மனதை எப்பொழுதுமே இருக்கிறது மாதிரி செஞ்சிரு என் கூட நில்லு நான் பாத்துக்குறேன் இப்படி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை பேசி வேண்டிக்குங்க அந்த முருகன் உங்களையும் கைவிட மாட்டார் வாழ்க்கையில இந்த துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் வருது தாங்க முடியும் அதை ஜெயிக்க முடியும் அது கூட போராடி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த பிரபஞ்சம் இந்த கடவுள் இந்த உலகம் நமக்கு அந்த பிரச்சனை எல்லாம் கொடுக்குது அதனால உங்களாலையும் வெற்றி பெற முடியும் கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம் நன்றி வணக்கம்